இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தாறாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டனில் உள்ள புதிய இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட இதய தெய்வம் அம்மா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அதனைத் தொடர்ந்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தொண்டர்களையும் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்வுக்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து அந்த பகுதியில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, தற்போது அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கையால அங்கு வந்திருக்கும் தொண்டர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. கூடுதல் தகவல்களை விரிவா பகிர்ந்துக்கங்க.
வணக்கம் பூர்ணிமா. புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளான இன்று சென்னை போயஸ் கார்டனில் இருக்க புதிதாக இருக்கக்கூடிய வேதா இல்லத்திற்கு அருகில் தற்போது புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் தற்போது ஜெயலலிதா இல்லம் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய இல்லத்திற்கு இன்றைய தினம் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது குடியேறியிருக்கிறார். இந்த நிலை இந்த ஒரு நன்னாளில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளான இந்த நன்னாளில் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொண்டர்களையும் கழக நிர்வாகிகளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு ஏற்கனவே தலைமை கழகம் சார்பில் அழைப்பானது விடுக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து காலை முதலே ஆயிரக்கணக்கான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சென்னை போயஸ் கார்டனை நோக்கி காலை முதலே வந்த வண்ணம் இருந்தனர். இந்த ஒரு நிகழ்ச்சியின் காரணமாக காலை முதலே தற்போது இந்த இடம் என்பது விழாக்கோலம் போல் பூண்டிருந்த ஒரு நிகழ்ச்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாக அதே போன்று இந்த நிகழ்ச்சியில் காலை முதலே புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாம் பிறந்த நாளான இன்று புதிய இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதை தொடர்ந்து கழக தொண்டர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். அதே போன்று ஆயிரக்கணக்கான கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதே போன்று புரட்சித்தாய் சின்னம்மா வாழ்க என கோஷங்களை எழுப்பி அனைவரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணமே இருந்தனர். தொடர்ச்சியாக அறுசுவை உணவானது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கழக தொண்டர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் அதே போன்று ஏழை எளிய மக்களுக்கும் இன்றைய தினம் அம்மாவின் எழுபத்தி ஆறாம் பிறந்த நாளை முன்னிட்டு தற்போது அவர்களுக்கு அறுசுவை உணவானது தற்போது வழங்கப்பட்டு வந்தது. தொடர்ச்சியாக காலை முதலே விழாக்கோலம் போல் பூண்டிருந்த இந்த போயஸ் கார்டன் ஆனது மிகவும் மிகவும் இன்றைய ஒரு நன்னாளில் மிகவும் முக்கிய ஒரு நாளாக பார்க்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தற்போது ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் போயஸ் கார்டனை நோக்கி தற்போது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மாவின் உடனாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய இந்த புதிய இல்லத்தில் அனைத்து தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் ஒன்றிணைத்து அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்தார். அதே போன்று அம்மாவின் திருவுருவ படத்திற்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மலர் தூவி மரியாதை செய்த பின்னர் விழுப்புரம் மாவட்டம் சோலாப்பூண்டி கிராமத்தை சேர்ந்த சத்யா மற்றும் மாரிமுத்து இவர்களுடைய மகன் பூபாலன் அவருடைய கால்கள் இரண்டு கால்களும் ஒரு விபத்தில் இரண்டு கால்களும் இழக்கப்பட்டது. தொடர்ச்சியாக தற்போதைய அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்த நிலையில் அவர்களுக்கு அம்மா நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறார். அதே போன்று அவர்களுக்கு செயற்கை கால் வைப்பதற்கான நலத்திட்ட உதவிகளையும் தற்போது புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் செய்திருக்கிறார். தொடர்ச்சியாக அம்மா வருகின்ற தேர்தல்களில் ஆட்சிக்கு வர வேண்டும், அனைத்து அதிமுக தொண்டர்களையும் ஒன்றிணைத்து ஒரு தாய் பிள்ளைகளாக மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என அனைத்து தொண்டர்களும் புரட்சித்தாய் Chinnamma அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். அவங்க தொடர்ச்சியாக அதே போன்று பல்வேறு கட்சியை சார்ந்த தலைவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனியரசு, தமிழ்நாடு பார்வார்ட் பிளாக் பொதுச் செயலாளர் டாக்டர் கணேசன், தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சி தலைவர் முஸ்தபா, அதே போன்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்து கலந்து கொண்டனர். அதே போன்று பொன்னாடைகள் கொடுத்தும் பூங்கொத்துகள் கொடுத்தும் புரட்சித்தாய் Chinnamma அவர்களுக்கு இந்த நன்னாளில் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதை தொடர்ந்து புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அனைத்து தொண்டர்களுக்கும் கழக நிர்வாகிகள் அனைவருக்குமே தங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டார். ஆஹ் தற்போது புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் கழக தொண்டர்களுக்கும் அதே போன்று கழக நிர்வாகிகள் ஆஹ் அதே ஏழை எளிய மக்கள் என அனைவருக்குமே அறுசுவை விருந்தானது வழங்கி வருகிறார். தொடர்ச்சியாக அறுசுவை உணவுகளை அனைத்து தொண்டர்களும் தற்போது அருந்தி தற்போது அவர்கள் அனைவருமே தெரிவித்து வரக்கூடிய நிகழ்ச்சி பார்க்க முடிகிறது. அது மட்டுமின்றி வந்திருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி காலை முதலே புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பிறந்த நாளை மிகவும் ஒரு கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிற ஒரு நிலைதான் பார்க்கப்பட்டு வருகிறது. இங்கு மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலேயும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் விழா கொண்டாடப்படக்கூடிய நிலையில் தற்போது சென்னை போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய ஜெயலலிதா இல்லம், இந்த இல்லத்தில் தற்போது புரட்சி தாய் Chinnamma அவர்களுடைய தலைமையில் தற்போது இன்றைய தினம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவானது மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பூர்ணிமா.
மறைந்த மாண்புமிகு முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்து ஆறாம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டனில் அமைக்கப்பட்டுள்ள புதிய இல்லமான ஜெயலலிதா இல்லத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் இதய தெய்வம் அம்மா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் பல்வேறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும். அது தொடர்பான சிறப்பு நேரலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.